திமுக ஆட்சி நடந்ததுக்கு தமிழ்நாட்டுல செயல்பாடு நடவடிக்கை தமிழக அளவில் என்ன அளவில் இருக்கு ஒரு மக்கள் பார்வையில பாக்குறீங்க?
அவங்க வெறும் போட்டோஷூட் அரசியல் பண்றாங்க. மிச்சப்படிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டுறது, மத்திய அரசோட திட்டங்களை வந்து நாங்க அறிவிச்சோம் அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டுறது. மேலும் பாத்தீங்கன்னா இப்போ கரீப் கல்யாண் யோஜனான்னு சொல்லி பிரதமர் MODI தலைமையில எல்லா ரேஷன் கடைகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் அரசு, அதாவது ரேஷன் பொருட்களை வழங்குறதுக்கு MODI உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து எங்க கவர்மெண்ட் தான் போட்டோம். மத்திய அரசோட ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறதை தவிர அந்த திமுக அரசு வேற எந்த வேலையுமே பார்க்கல. அந்த ஸ்டிக்கர் ஓட்டுற கவர்மெண்ட்னே சொல்லலாம். பொதுவா வந்து சட்டம் ஒழுங்கு வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா வச்சிருக்காங்க. அவங்க அவங்க மக்கள் என்ன செஞ்சாலும் அது சரி. இது வந்து ஒரு சாமானியனுக்கு ஏற்ற சட்டம் ஒழுங்கு வந்து தமிழ்நாட்டுல இப்போதைக்கு இல்லைங்க. அவங்க வந்து போதையில தான் இருக்கிறாங்க. போதையில வர்ற பணமும் இந்த கவர்மெண்ட்டும் போதையில தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து அவங்க அந்த அதுல வர்ற வருமானத்தை வந்து அந்த போதையில வர்ற வருமானம் அரசும் போதையில தான் இயங்கிட்டு வருது. அதனால அவங்களுக்கு என்ன செய்யணுன்றதும் தெரியல, எந்த மாதிரியான திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வரணுன்றதும் அந்த அரசுக்கு தெரியல. அவங்க கருத்து வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு. எதிர்கட்சியா இருக்கும்போது டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் அப்படி நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா முதல் கையெழுத்தே ஐநூறு கடையை மூடுவோன்னு சொன்னாங்க. புதுசா ஐநூறு கடை திறந்து வச்சிருக்காங்க அவங்க ஆட்சியில. நாளைக்கு அமைச்சர் ஆகலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு சின்ன ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு மாநில வர்த்தக பிரிவு செயலாளரா உயர்ந்திருக்கேன். இது திமுகலையோ அண்ணா திமுகலையோ சாத்தியம் கிடையாது. இன்னைக்கு நானும் எனக்கு பின்னாடி வர்றவங்களோ தமிழ்நாட்டுல வந்து Annamalai தலைமையில் நடக்கிற ஆட்சியில வந்து நாங்க அமைச்சரவையில எங்களை மாதிரி சாமானியர்களும் பங்கு கொள்ளலாம். வாரிசு அரசியல் இங்க கிடையாது.
ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு ஒருத்தர் தான் சொல்ல முடியும். ஒருத்தர் தான் சொல்ல முடியும்னா மக்களால சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆட்சி நடக்குது. அந்த ஒருத்தர்னா திமுக தான். இப்ப எல்லாமே பொதுவா எல்லா இடத்துலயும் இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி தான். மக்கள் எப்படி நினைக்கிறாங்கன்னா ஆட்சி அவங்களா இருக்கலாம், ஆனா மக்கள் சேவை அடையல, அதான் உண்மை. எல்லா இடத்துலயுமே எல்லா கிராமங்கள்லயும் பார்த்தாலும் அதே தான், எல்லா சிட்டிலையும் பார்த்தாலும் அதே தான். இங்கேயே கூட அந்த தொகுதியிலேயே கூட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல எதுவுமே செய்யல, எனக்கு எதுவும் செய்யல, எனக்கு எதுவும் செய்யலன்னு தான் சொல்றாங்களே வச்சு இலவச பேருந்து கொடுத்துருக்காரு, ஆனா அது மக்களுக்கு கொடுக்கலையே. அந்த அதானே மக்களுக்கு கொடுக்கல. அது சட்ட ஒழுங்கு ரொம்ப சிரிக்கலாமாண்ணே இதுல இப்படிதானே இருக்கு சட்டம் ஒழுங்கு. சிரிக்கலாமான்னு கேக்குறேன், அதனாலதான் சிரிச்சிடுறேன். அதை எப்படி பாக்குறது? தினந்தோறும் ஏதோ கஷ்டப்பட்டு கூலிக்கு போயிட்டு வராங்க, அஞ்சோ பத்தோ வாங்குறாங்க. ஏன் குறைபாட சொல்ல முடியல. நானும் சொல்றேன், நம்மளும் ஒரு ஒரு குடிமகன் தான். அதுக்குன்னு எப்பயாவது ஒரு போவேன், அங்கேயும் நம்மளுக்கிட்டே வசூலு தான். அப்படி வசூல் இல்லைனாலும் நீ கொடுத்தாதான் நான் கொடுப்பேன், அஞ்சு ரூபாய் வை பத்து ரூபாய் வைன்னு தான் சொல்றாங்க. எல்லா இடத்துலயும் வாங்குறாங்க. இது எவ்வளோ பெரிய நியூஸ் ஆச்சு, எவ்வளோ பேர் அதுல சில பல நிர்வாகிகள்லாம் இப்ப எண்ணின்னு இருக்காங்க. மார்க்குன்னு பேரை போட்டா செந்தில் பாலாஜி. அதே வந்து ஒரு வாட்சி பிரச்சனைன்னு பார்த்தா அண்ணன், அதான் Annamalai அண்ணன். ஆமா, ஆண்டு ஆண்டு குட்டுச்சோரா போச்சுண்ணே. இந்த ஏரியா ஃபுல்லா இருந்த மரம் ரோடு இப்போ சும்மா பேச்சுக்கு தான் ரோடு அகலப்படுத்துறோம் அகலப்படுத்துறோம், சுத்தி இருக்கிற மரத்தை ஃபுல்லா அழிச்சிட்டாங்க. அழிச்சிட்ட பிறகு இங்க எங்க சு சுத்தமான காத்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, செயல்பாடும் கிடையாது. இங்க பாருங்க, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு சுத்தி இருக்கிற கிராமம், அது ஒரு இது ஒரு தொகுதி, கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி. இந்த தொகுதியில இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு பாருங்க. எந்த ஒரு நல திட்டமும் இல்லை. ஆனா அறிவிப்பு இருக்கு, செய்யறதுக்கு மேல இடத்துல ஆட்சி இருக்கு. அது அவர் சொல்லிக்கலாம்னு. இப்ப இவ்வளவு மக்கள் வராங்க, இவ்வளவு மக்கள் திரண்டு போறாங்க. இப்ப நானும் ஒரு மக்களா தான் வந்திருக்கேன். அது அவர் மட்டும்தான் சொல்லிக்கலாம், வேற யாரும் சொல்ல முடியாது. அது அவருடைய தொண்டர்கள் இருக்கு. அவரை பத்தி என்ன நினைக்கிறோம், அவர் என்னை பத்தி பெருமை தான். ஆனா அவருடைய கொள்கை, அவரோட கொள்கையை பாராட்டுவேன். ஆனா அவராக கூட இருக்கிறது பிடிக்கல.